Hello friends, viewers, good morning. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா வடபழனி முருகன் கோயில். இது வடபழனி மெட்ரோ ஸ்டேஷன்லேருந்து ரொம்ப கிட்டக்க. நீங்கள் மெட்ரோவில் வந்தீங்கன்னா ஹாஃப் கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும். நாங்கள் சஷ்டி அன்றைக்கி வந்தோம், அதனால் பயங்கர கூட்டமாக இருந்துச்சு. இதுதான் கோயிலோட தெப்பக்குளம். இந்த தெப்பக்குளத்துக்கு பேர் குக புஷ்கரணி. இங்கே வந்து தெப்போத்சவம், பங்குனி உத்திரம் நாட்கள்லாம் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த கோயில் 150 வருடம் பழமையானது. இந்த கோயில் 1920ஆம் ஆண்டு ராஜகோபுரம் கட்டப்பட்டது. இந்த கோயிலோட ஸ்தல விருட்சம் அத்தி மரம். இங்கே பாருங்கள், சஷ்டி அன்றைக்கி கூட்டத்தை பாருங்கள், பயங்கர கூட்டமாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட 2000 பேர் 3000 பேர் வந்திருப்பாங்க. அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. இந்த தெப்பத்துக்கு முன்னாடி நெய் தீபம்லாம் விளக்கேற்றி இங்கே வச்சுருக்காங்க. இதுதான் கோயிலோட பேக் சைடு என்ட்ரி. இந்த கோயில் வடபழனியில் இருக்கிறதுனால, இது கோடம்பாக்கத்துக்கும் பக்கத்தில் இருக்கிறதுனால நிறைய ஆக்டர்ஸ் ஆக்ட்ரஸ்லாம் கூட வருவாங்க. இது வந்து பழனி போக முடியாதவங்கெல்லாம் இந்த கோயிலில் வந்து முருகனை தரிசிச்சுட்டு போனால் பழனிக்கு போயிட்டு வந்த பலனுக்கு சமம். இதுதான் கந்த சஷ்டி திருவிழாவுடைய இன்விடேஷனு. இது கோயிலோட கொடிமரம். பக்தர்களோட கூட்டம் அலமோதியதுனால நம்மளால் உள்ளார போய் கூட தரிசனம் பண்ண முடியல. இருந்தாலும் நம்ம போயிட்டு சஷ்டி அன்னைக்கு தரிசனம் பண்ணணுங்கிறதுக்காக நம்ம கோயிலில் போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். உள்ளார ஓரளவு நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இங்கே விநாயகருக்கு மீனாட்சி, காளி, பைரவர், சண்டிகேஸ்வரர், மகாலட்சுமி, செவ்வாய்க்கெலாம் தனியாக சன்னதி இருக்குது. 108 பரதநாட்டிய நடன அசைவுகளை இந்த கோபுரத்தில் வந்து வடிச்சிருக்காங்க. 18 சித்தர்களின் சிலையையும் இங்கே அழகாக வந்து செதுக்கியிருக்காங்க. இந்த கோயிலுடைய ஸ்தல புராணம் பார்க்கலாம். 150 வருஷத்துக்கு முன்னாடி அண்ணாசாமி நாயக்கர்ன்ற ஒருத்தர் வந்து தீவிர பக்தராக இருந்தார், முருக பக்தராக இருந்தார். அவர் வந்து தீராத வயிற்று வலியால் அவஸ்தைப்பட்டு இருந்தார். அவர் வந்து திருப்போரூர் போன்ற திருத்தணி போன்ற ஸ்தலங்களுக்கு சென்று முருகப்பெருமானை வழிபட்டு வந்தார். அப்பையும் அவருக்கு வந்து வயிற்று வலி தீரலை. அப்போது ஒரு கொட்டகையில் முருகப்பெருமானுடைய திருவுருவத்தை அவர் மனதில் நினச்சிக்கிட்டே அதை வந்து ஓவியமாக தீட்டினார். அதுக்கப்புறமா நாளும் நிதமும் அவரை பற்றியே நினச்சிட்டு இருந்ததுனால அவருக்கு வந்து வயிறு வலி சரியாக போய் அவர் தன்னுடைய நாக்கையே வந்து முருகப்பெருமானுக்கு காணிக்கையாக செலுத்தினார். அதுக்கு பேர் பாவாடம்னு பேர். ஸோ அதனால் அவருக்கு பிற்காலத்தில் வந்த சீடர்களும் அவரையே பின்பற்றி அதே போல் காணிக்கையை செலுத்தினார்கள்.
அதுக்கப்புறத்துலேருந்து அந்த இடத்துல வந்து ஒரு தெய்வ சக்தி இருக்கிறதா அவர் உணர்ந்தார். அதுதான் வந்து பிற்காலத்தில் இந்த வடபழனி முருகன் கோயிலாக மாறுச்சு. அவரோட சீடர் வந்து ரத்தினசாமி செட்டியார்ன்றவர் தான் 1865 இந்த கோயிலை வந்து கட்ட தொடங்கினார். பக்தர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுக்கு தங்கத்தையும் வெள்ளியும் பரிசாக வழங்குகிறார்கள். அப்புறம் வந்து மொட்டை அடித்து காது குத்தி நாக்கு குத்தி புடவைகளை பரிசாக வழங்குகிறார்கள். இதுதான் தியான மண்டபம். நம்ம இங்கே வந்து அமைதியாக உட்காந்து நம்ம தியானம் பண்ணிவிட்டு முருகப்பெருமானை மனசில் வேண்டிக்கிட்டு நம்ம தியானம் முடிஞ்சு வெளியில் அமைதியாக போகலாம். அதுக்காகவே தனியாக இடம் ஒதுக்கியிருக்காங்க. இதுதான் அந்த தியான மண்டபம். இது இங்கே வந்து இளைப்பாற கூட இந்த மண்டபத்தில் இளைப்பாரிக்கலாம். இந்த கந்த சஷ்டி நடைபெற இந்த 6 நாட்களும் முருகனுக்கு லட்சார்ச்சனை செய்யப்படும். சூரசம்ஹாரம் நடைபெறும் நாட்களும் லட்சார்ச்சனைகள் செய்யப்படும். அப்புறம் பக்தர்கள் வந்து பால் காவடி மற்றும் புஷ்ப காவடிகள்லாம் எடுத்து தங்களுடைய காணிக்கைகளை செலுத்துகிறார்கள். மார்கழி மாதம் அந்த 9 நாளும் மாணிக்க வாசகருக்கு உற்சவம் நடைபெறும். பொதுவாக முருகப்பெருமானுக்கு செவ்வாய்க்கிழமை தான் உகந்த நாள். இந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கிருத்திகை நாளில் நம்ம வந்து முருகப்பெருமானை வழிபட்டால் வேண்டிய வரங்கள் எல்லாம் கைகூடும். எஸ்பெஷலி நம்ம தீராத வியாதிகள் உள்ளவங்க, வயிற்று வலியால் அவதிப்படுபவர்கள் எல்லாம் இந்த கோயிலுக்கு சென்று முருகப்பெருமானை வழிபட்டால் அவர்களுக்கு தீராத வியாதிகள் எல்லாம் குணமாகி அவர்கள் நலமுடன் இருப்பர் என்பது ஐதீகம். இந்த கோயிலில் ஆண்டுதோறும் 7000 திருமணங்கள் நடைபெறுகின்றன. இந்த கோயிலுக்கு சென்று நாம் திருமணம் செய்து கொண்டால் நமது வாழ்க்கை வளமாக இருக்கும் என்பது அவர்களின் நம்பிக்கை. நாம் 2 வழிகளில் இந்த கோயிலை சென்று அடையலாம். வடபழனி சென்று அங்கிருந்து மிகவும் அருகாமையில் உள்ளது. கோடம்பாக்கத்துலேருந்தும் நமக்கு கிட்டக்க தான். கோடம்பாக்கத்துலேருந்து பார்த்திங்கன்னா ஸ்டேஷன்லேருந்து ஒரு 1.5-2 கிலோமீட்டருக்குள்ளே தான் வரும். ஸோ நம்ம 2 வழிகளிலும் கோயிலை சென்றடையலாம். இந்த கோயிலோட டைமிங் வந்து காலம்பரை 5 மணிலேருந்து மத்தியானம் 12:30 மணி வரைக்கும், சாயங்காலம் 4 மணிலேருந்து ராத்திரி 9 மணி வரைக்கும் திறந்தே இருக்கும். இந்தமாரி சஷ்டி நாளில், சூரசம்ஹார நாள்லாம் பார்த்திங்கன்னா கோயில் எப்போதும் திறந்தே இருக்கும். ஒன்லி லஞ்ச் ஹவர்ஸில் மட்டும்தான் மூடி வைப்பாங்க. மற்ற நேரத்தில் திறந்தே தான் இருக்கும். நம்ம கோயில் தரிசனம் முடிச்சுட்டு அதே தெருவில் இருக்கிற ஒரு நார்த் இந்தியன் ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்டுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். நீங்களும் இந்த கோயிலுக்கு வந்து முருகப்பெருமானை தரிசித்து விட்டு அவருடைய முழு அருளையும் கிடைக்கப்பெறுமாறு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். பழனி போக முடியாதவங்களுக்கு இந்த கோயில் ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம்.
நம்ம லோக்கல்லையே இருக்குது. நம்ம தரிசனம் முடிச்சுட்டு வெளில வரும்போது போகிற வழியிலேயே பக்கத்துலேயே ஒரு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒரு பெருமாள் கோயில் ஒன்று இருக்குது. அதுவும் மிக பழமையான கோயில். அதுவும் வந்து இந்து சமய அறநிலையத்துறையினால் பராமரிக்கப்படுகிறது. இதுதான் இந்த கோயில் உள்ள தெரு. இந்த என்ட்ரன்ஸு மேலேயே தெரியுது பாருங்கள், அதான் மெட்ரோ ட்ரெயின் பிரிட்ஜு. பக்கத்துலேயே சரவணபவன் ஹோட்டல்லாம் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.